Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி புதன்கிழமை. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று தன லாபங்கள் உண்டு. ரிஷப ராசி நேயர்களுக்கு இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் நிறைந்த நாளாக அமையும். கடகராசி நேயர்கள் இன்று இரு சக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று புதிய மனிதர்களின் நட்பு மனதிற்கு திருப்தியை தரும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று கடன் பிரச்சனைகள் தீர நண்பர்களின் உதவி உண்டு. துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று புதிய வேலைக்கான முயற்சிகள் வெற்றியை கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு திருமண சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த தடைகள் தீரும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று வேலையில் பெரியவர்களின் ஆசீர்வாதமும் மற்றும் உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளும் கிடைக்கும். கும்பராசி நேயர்களுக்கு இன்று எதிர்பாராத பணவரவு மனதிற்கு திருப்தியை தரும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று சகோதர சகோதரிகளின் ஒற்றுமை பலப்படும்.